ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 12 ராசிக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு விதத்தில் சிறப்பான நிலையை பெறுவார்கள். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலா ராசிக்காரங்களை பற்றி இந்த பகுதியில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி மட்டுமே பத்தாது, லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஜாதக பலன் சொல்ல முடியும். அந்த வகையில் நீங்கள் துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலை உண்டு. உங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக வரக்கூடியவர், கலைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தான். சனி பகவான் இயற்கையில் பாவ கிரகம் என்றாலும் கூட ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆவார். கேந்திரம் என்பது நாலாம் வீட்டை குறிக்கக்கூடிய இடமாகும். திரிகோணம் என்பது அஞ்சாம் வீட்டை பற்றி சொல்லக்கூடிய இடமாகும். 4க்கும் 5க்கும் அதிபதியான சனி பகவான் மேசராசியில் நீச நிலை பெற்றாலும் உங்களுடைய ஜென்ம லக்னத்தை பார்ப்பார். எல்லா கிரகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பருவம் உண்டு. மேசராசியில் இருக்கிற சனி பகவான் இருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீசந்தான், அதாவது ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உட்காந்துருக்குது ஏழாம் வீடு. துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி. மேசராசியில் நீச நிலை பெற்றாலும் ஏழாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் நல்விதமான பலன்களை கொடுப்பார். எப்போதுமே ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யணும்னாக்கா நீங்கள் பிறந்த ஜென்ம லக்னத்தை அந்த கிரகம் பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை அந்த கிரகம் கொடுக்கும். துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவனுக்கு மேச ராசியில் சனி பகவான் நீச நிலை பெற்றாலும் ஏழாம் பார்வையாக துலாம் ராசியும் துலா லக்னத்தையும் பார்க்கும்போது சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது சனி பகவான் நன்மையான பலன்களை அளிப்பார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலைமையில் வந்துச்சு, உங்களுக்கு ஏழரை சனியாக வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் நீங்கள் பிறக்கும் போதே நல்ல நிலைமையில் இருக்கார். இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார். உங்களுக்கு ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது துளாராசிக்காரங்களுக்கு. ஏன்னாக்கா துளாராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் நெருங்கிய நட்பு கிரகங்கள் ஆகும். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்துச்சுனாக்கா ஏழரை சனி நடைபெறும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை கொடுப்பார் சனி பகவான். துளாராசிக்காரங்களுக்கு நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வ வழிபாடு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை நடக்குது அல்லது சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் உங்களுக்கு நடக்குதுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி கோயில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருநள்ளாறும் போயிட்டு வாங்க, சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நல்ல விதமான பலன்களை கொடுக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. நன்றி.